எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து one nought four days complete ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, Great Person. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு உயர்ந்த மனிதர், ஒரு மாமனிதர், பெரிய மனிதர்ன்றது கேர்ள் Great Person. So இதை தான் வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். ஸோ எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, அவங்க அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பில்கேட்ஸ் தெரியாதவங்க யாராவது இருக்காங்களா? அம்பானி எடுத்துக்கோங்க, தெரியாதவங்க யாராவது இருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்கள் சின்ன சின்னதாக ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணி தான் பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. Great man. So அந்த மாதிரி லிஸ்ட்டில் உயர்ந்த மனிதர் இடத்துல நீங்கள் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? உங்கள் எஃபெக்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வெற்றி அடையலாம். யாரையும் ஏமாற்றாமல் கொல்லாமல் நேர்மையாக வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்கே உங்களை பிடிக்கும். ஏ இந்த மனிதர் மாதிரி வாழணும், Great Person அப்படின்னு சொல்லி புகழாரம். அந்த புகழை தான் நாம் வந்து கடைசியில் எடுத்துகிட்டு போக போகிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இவ்வுலகில் எடு இவ்வுலகில் பெறப்பட்ட அனைத்தும் இவ்வுலகிலேயே வைத்து கொண்டு நாமும் இந்த உலகில் நம்மளுடைய உடல் உறுப்புகள், ஆர்கான்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹியூமன் பாடி ஃபுல்லாக இந்த பூமியில் வச்சுட்டு உயிர் மட்டும்தான் போக போகுது மேலோகத்துக்கு. நரகத்துக்கா இல்லை புண்ணியத்துக்கா, அதாவது சொர்க்கத்துக்கா நகரத்துக்கான்னு தீர்மானிக்கிறது கடவுள் தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சமாவது புண்ணியத்தை சேர்த்து வச்சுக்கணுங்க. நம்மளால் முடிஞ்ச நல்ல உதவிகளை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அறிவை வந்து மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் ஏதாவது சாதிச்சுட்டு தான் போகணும். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. See you later guys.